மா மாவு மகளிடும் கரீரம் அன்புள்ள கட்ட மாவுக்கு மகளிடம் சரீரம் ஏதோ நானும் இருக்கிறேன் ஒரு படியா படிக்கிறேன் ஏதோ நானும் இருக்கிறேன் ஒரு படியா படிக்கிறேன் அம்மாவுக்கு மகள்ம் அன்புள்ளதும் கடிதம் பள்ளி கூட கண்ணனே பாத்திர தவித்திங்களே பள்ளிக்கூட பாத்தீரத்தவித்திங்களே இந்த பாடையில் சமைக்கிறேன் எழுதுக அம்மா எந்த பாடையில் சமைக்கிறேன் எழுதுக புத்தக நோய் சொந்த புத்தோட்டு வாங்க பனே சொந்த கொடுக்கலையாம் ஏற்ற வீட்டில் இன்னும் பணம் கொடுக்கலையான் புத்தக நோட்டு வாங்கல வாக்கிய நம்ம அடிக்கிறான் புஸ்தக நோட்டு வாங்கல வாக்கிய நம்ம வாடிக்கிறான் வாங்கி எழுதுன வாங்கி கொடுத்த ஒன்று வாங்கி எழுதுன அன்புள்ளதும் கொண்ட மாவுக்கு மதெழுதும் கடனம் கிருஞ்ச சட்டக்காரியிலே கிண்டலதா சட்டக்காரியிலே வீட்டில் பழைய சட்ட தருவத சொன்னீங்களே தோட்டக்காரையா வீட்டுல பழைய சட்ட தருவத சொன்னீங்க வரும்போது மறக்காம வாங்கி வாங்க வரும்போது மறக்காம வாங்கி வாங்கி புழுபனிப்டூட்டுற நடப்பில் நிற்கிட்டேன் நாமட்டும் நம்பி கூட்டுற நட பிள்ளாலும் நிற்கிட்டேன் அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம் வெறுப்புலதா இருக்குது அம்மா கருணாகும் வெறுப்புலதா இருக்குது மேலாண்ட கூற மேல சாங்க இழுச்சு போடுங்கம்மா மேலாண்ட അകമേ ചില പൊടിമഴ മേനി ബാല അടുtildeതായി ഇркеയേടോ സരൻ വേരോ മേനി ബാല അടുtildeതായി ഇркеയേടോ നടച്ചോ കാതിര തേച്ച കൈയ്യല്ല कायമന সম্মান തേ കാതിര തേച്ച കൈയ്യല്ല कायമന সম্মান എന്തിവേദനയോടെ നീ മഞ്ചപ്പത്തോ பத்துவும் போட்டுக்கமா நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்து ஊட்டுக்கமா இப்படிக்கு உங்கள் அன்பு வரி